கார்த்திகை மாசத்துல கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையை தன்னுடைய கணவனுக்கு கூட கொடுக்காம சாப்பிடுவாங்களாம் மனைவி. ஏன் தெரியுமா?
Hi hello friends, வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel.
Karthigai மாதத்துல கிடைக்கக்கூடிய முருங்கை இலையில இரும்பு சத்து, விட்டமின் சி சத்து, நார்ச்சத்து போன்றவை அதிகமாக இருக்கும். முருங்கைக்கீரையை கார்த்திகை மாதத்துல நம்முடைய உணவுல கட்டாயம் சேர்த்துக்கணும். கார்த்திகை மாசத்துல கிடைக்கிற முருங்கைக்கீரையை தன்னுடைய கணவனுக்கு கூட கொடுக்காம சாப்பிடுவாங்களாம். ஏன் அப்படின்னா கார்த்திகை மாசத்துல கீரையில நெய் ஒழுகுற அளவுக்கு சத்துக்கள் இருக்குமா. முருங்கைக்கீரை அவ்வளோ டேஸ்டாக இருக்குன்னு சொல்லி நம்ம தென் மாவட்டங்களில் இந்த சொலவடைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வருஷத்தில் எல்லா நாளுமே நமக்கு முருங்கை இலைகள் கிடைச்சாலும் ஐப்பசி மாசத்துல பெய்கிற மழையை தொடர்ந்து கார்த்திகை மாசத்துல மழை பெய்யும் போது முருங்கையில் புது தளிர்கள் வரும். இந்த தளிர்களில் உடலுக்கு தேவையான உயிர்ச்சத்துக்கள், உலோக உப்புக்கள் ஆகியவை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மரம் பூக்க தொடங்கிய உடனே காரத்தன்மையோடு இருந்த சத்து பொருட்கள் அமிலத்தன்மைக்கு மாற தொடங்கும். இதனால் கீரையில் சுவை குறையும். ஆனால் இது அனைத்து கீரைக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த கீரையாக இருந்தாலுமே அதை பூக்கள் விடுறதுக்கு முன்னாடியே பறித்து சமைச்சு சாப்பிட்றது கட்டாயம் அவசியம். இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும் முருங்கை இலையில் இரும்பு சத்து, விட்டமின் சி சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். முருங்கை இலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட வேணாம். murungai இலை பொடி வாங்கி பயன்படுத்திக்கலாம். முருங்கை இலை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. இரத்த சோகையை எதிர்த்து போராட உதவி செய்யுது. நமக்கு தேவையான 20 அமினோ அமிலங்களில் 18 இந்த முருங்கை இலையிலே கிடைக்குதாம். மனித உடலால் தயாரிக்கப்பட இயலாத அந்த 8 வகை அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் அசைவ உணவுகளில் மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 8 அமிலங்களையும் கொண்ட ஒரே சைவ உணவு அப்படின்னா இந்த முருங்கைக்கீரை தான். ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை 1 டீஸ்பூன் நெய்யில் வதக்கி மிளகு மற்றும் சீரகம் பொடிச்சு சேர்த்து தினமும் காலையில் சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா ஹீமோகுளோபின் அளவு பல மடங்கு அதிகரிக்கும். முருங்கைக்கீரையில் தயிரில் இருக்கிறத விட 2 மடங்கு அதிக புரதமும், ஆரஞ்சு பழத்தில் உள்ளதை போல 7 மடங்கு அதிக விட்டமின் சி சத்தும் இருக்கு. முருங்கை இலைகளை நீரில் கொதிக்க வச்சு சீரகம், உப்பு மற்றும் சில காய்கறிகள் சேர்த்து வெண்ணெய் போட்டு சூப் செஞ்சு நாம் குடிச்சிட்டு வரும்போது உடலுக்கு மிகவும் நல்லது. இந்த சூப் நம்ம உடலுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கும். முருங்கைக்கீரை சாற்றை வடிகட்டி அதோட பால் கலந்து கை குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தால் குழந்தையின் பல் எலும்புகள் உறுதியாக வளரும்னு சொல்கிறாங்க. தினமும் murungai keerai poriyal நம்மளோட உணவில் அளவாக சேர்த்துட்டு சாப்பிட்டு வரும்பொழுது மருத்துவரை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் முருங்கைக்கீரையில் இருக்குது. அதனால் கட்டாயம் உணவில் முருங்கைக்கீரையை சேர்த்து சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சாற்றோட பாலை கலந்து கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் பிறக்கும் குழந்தை முழு ஆரோக்கியத்தோட பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். முருங்கைக்கீரையை நாம் நெய் காய்ச்சும் போது முருங்கை இலையை சேர்த்து காய்ச்சினோம் அப்படின்னா நெய் கமகமனு வாசனையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால தான் கார்த்திகை மாதத்தில் மழைக்காலத்தில் உடலில் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால முருங்கைக்கீரையை கட்டாயம் உணவில் சேர்த்துக்கிறது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டி அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொண்டை கட்டுக்கு, தொண்டை கம்மலுக்கு கூட முருங்கைக்கீரை பயன்படுத்தப்படுதுங்க. இதனுடைய சாறை பிழிந்து தொண்டையில் தடவி இதை சாறை தொண்டையில் அப்ளை பண்ணும்போது தொண்டை கம்மல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. முருங்கைக்கீரையை பொரித்தோ குழம்பு வைத்தோ சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா மார்பு சளி முற்றிலுமாக நீங்கிடும். முருங்கைக்கீரையில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு சொறி சிரங்குகளை ஆற்றும் சக்தி இருக்குது. இதய நோய்கள், ஆஸ்துமா போன்றவை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முருங்கைக்கீரையை கட்டாயம் சேர்த்துக்கொள்வது நல்லது. முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கீரையை வேக வச்சு சாப்பிட்றதுனால நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். முருங்கைக்கீரையில் எல்லா விதமான அமினோ அமிலங்களும் இருக்கிறதுனால நோய் கிருமிகள் நம்முடைய உடலுக்குள் நுழைய விடாமல் தடுத்து விடுது. நீரிழிவு நோயாளிகள் முருங்கைக்கீரையோட எள்ளை சேர்த்து சாப்பிட்டாங்க அப்படின்னா நீரிழிவு நோய் கட்டுக்குள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேருக்கு ஒவ்வாமை காரணமாக முருங்கைக்கீரை சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். அதனால் நம்ம உடலுக்கு ஏற்ற மாதிரி நாம் இந்த கீரையை அளவோடு சேர்த்துக்கிறது நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் இப்போது இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையை தவறாமல் நீங்கள் உங்களுடைய உணவில் சேர்த்துக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.